என்று துரோகம். அதே துரோகம் 30 ஆண்டுகளுக்கு கடந்து தலைவனுக்கு நடந்த துரோகம் 15 ஆண்டுகளில் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு இந்த நிலத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. நான் பேசக்கூடாது என்று வந்தேன், ஆனால் பேச வேண்டிய சூழ்நிலை. ஒன்றா சாப்பிட்ட ஆட்கள், ஒன்றாக படுத்தவர்கள், ஒன்றாக பயணப்பட்டவர்கள். என் அன்பிற்குரிய மக்களே, அண்ணன் தம்பிகள், நான் சொல்லுகிறேன், நான் ஒருவேளை நாளைக்கு இல்லாம கூட போகலாம், ஆனால் நான் சொல்கிறேன், அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து ஏன் சீமான் சில பேரை வெறுத்தார் என்று பல பேர் பல கதையை சொல்றான். சீமான் அண்ணன் வந்து எங்களை மதிக்கல, சீமான் அண்ணன் வந்து எங்களை வளர்த்து விடல, சீமான் அண்ணன் வளர்த்து விடாமல சாட்டை துரைமுருகன் உருவான, சீமான் அண்ணன் வளர்த்து விடாமல காளியம்மாள் உருவானாங்க, சீமான் அண்ணன் வளர்த்து விடாமல இடும்பாவனம் கார்த்திக் உருவானா, சீமான் அண்ணன் வளர்த்து விடாம அனீஸ் பாத்திமா உருவானா, சீமான் அண்ணன் உளுத்து வளர்த்து விடாமல பாத்திமா பர்கானா உருவானா, சீமான் அண்ணன் வளர்த்து விடாமல இன்னைக்கு கார்த்திகை செல்வனும் சுனந்தாவும் இன்னைக்கு வெண்ணிலா தாயுமானவனும் பாக்கி ராசனும் உருவானார்கள். அழகுபடுத்துகிற தலைவன், பார்த்து பார்த்து ரசிக்கிற தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். சொன்னா ஒருத்தன் சொன்னா, என்கிட்ட தான் சொன்னா, என் பிள்ளை சத்தியமா சொன்னா, ஈரோடு இடைத்தேர்தல் 10,000 வாக்கு தானே வந்திருக்குன்னு கேட்டேன். நல்ல வேளை 15,000 வாக்கு வரல, வந்திருந்தா உங்க அண்ணனை கையில பிடிக்க முடியாது ஒருத்தன் சொன்னா, அவன் தான் துரோகி, துரோகி, அவன் தான் துரோகி. சீமானந்த வீட்டுக்கு 2 லட்சம் வாடகை, சிறையிலிருந்து வெளியே வந்தேன், என் கையை பிடிச்சு சொன்னான், நீ பழைய சீமானந்த, நீ பழைய ஆள் கிடையாது, மாறிட்டாரு. என்னென்ன மாறிட்டாரு? அவர் இப்போ நல்ல இதா வாழ்றாரு, சொகுசா வாழ்றாரு. அடுத்த மாதம் பார்த்தா அண்ணன் சீமான் எனக்கு போன் பண்ணி, தம்பி ஒரு 50,000 பணம் தான் கொடுற, அம்மாவுக்கு கொடுக்கணுங்கிறார். சொகுசா வாழ்றான்றான். அவர்கள் சொன்ன கதைகள் எல்லாம் சொன்னா வேற எவனா இருந்திருந்தாலும் கூலிப்படையை வச்சு கொண்டிருப்பான். நான் சத்தியமா சொல்றேன், அவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம். அப்படிப்பட்ட துரோகிகளை கடந்து போ, இக்னோர் பண்ணு, விடு. இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் சீமான் அண்ணன் அதை பத்தி பேசக்கூடாது, எப்போதும் பேசக்கூடாதுன்னாரு. ஆனால் இன்னைக்கு துரோகி பூரா ஒண்ணு கூடி திமுகவுடைய பின்னணியில நாம் தமிழர் கட்சி சஜிவான், இடும்பாவனம் கார்த்தியும் சாட்டை துரைமுருகனும் காளியம்மாளும் பாத்திமா பர்கானாவும் அனீஸ் பாத்திமாவும் இந்த அரங்கத்தில் இருக்கிற ஆயிரக்கணக்கான தம்பிகளும் நாளை கூட இருக்கிற லட்சக்கணக்கான தம்பிகளும் உயிரோடு இருக்கிறவரை சீமானோட கட்டவர்கள் மயில கூட உங்களால புடுங்க முடியாதா நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவரு இவங்க திமுக போயிருவாங்களா, இவங்க தாவாக்கு? நாங்க யாருன்னு தெரியுமாடா? சாதாரண காட்டு கிராமத்துல பஸ் கூட வராத ஊர்ல பிறந்து வந்து படிச்சு வந்தோம். எங்களை இன்னைக்கு முகத்தை அடையாளப்படுத்தி உலக தமிழருக்கு அடையாளப்படுத்தியவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். இது தலைவரின் புகழ் வாடுகிற கூட்டம் தான். தலைவர் வேறு, எங்க அண்ணன் வேறு கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, நாங்க சீமானுக்காக நிக்கல, சீமானோடு நிக்கிறோம். நாங்க சீமானுக்காகத்தான் நிக்கிறோம்.
சீமானோடு நிற்கிறோம், சீமானுக்காக நிற்கிறோம், சீமானால் நிற்கிறோம். எங்களுக்கு தலைவர் தந்த வழிகாட்டி அல்ல அவர், தலைவரையே எங்களுக்கு தலைவனாக தந்தவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். எனக்கெல்லாம் 2009க்கு முன்னாடி இருந்தாரு தலைவர். அவர் தேசிய தலைவர், அவர் தமிழீழ தேசிய தலைவர், அவர் வீரத்தோடும் மானத்தோடும் தீரத்தோடும் சண்டை போடுவார் என்று தெரியாது. எங்க அண்ணன் பேச்ச கேட்டோம். அஜித் பின்னாடியும் விஜய் பின்னாடியும் ரஜினிகாந்த் பின்னாடியும் கமலஹாசன் பின்னாடியும் சென்ற இளைஞர்கள் தலைவர் பின்னால் சென்றோம் என்றால் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். அவர் தான் தலைவரை பத்தி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு, இப்படி இருக்கணும், ராணுவ கட்டமைப்போடு இருக்கணும்னாரு. அப்படி ஒரு கட்சி உருவாகி இருக்கிறது ராணுவ கட்டமைப்போடு. நாம் தமிழர் கட்சி என்றால் 2010 மாநாடு முடிந்தது. மாநாட்டுக்கு மறுநாள் ஜூனியர் விகடனிலே எழுதப்பட்டது, தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடந்து மதுபாட்டில் இல்லாது நடந்த ஒரே மாநாடு அது நாம் தமிழர் கட்சியின் மாநாடு என்று. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசறை கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே பிளாஸ்டிக் குப்பைகளையும் கனிமங்களையும் எடுத்துக் கொடுக்குது. இப்பொழுது பிளாஸ்டிக்கே இல்லாத கூட்டத்தை உருவாக்க நாம் தமிழர் கட்சி நாளை தயாராகிறது. அப்படி ஒழுக்கமிக்க ராணுவத்தை நாம் தமிழர் கட்சி கட்டமைக்கிறது. இங்க ஒவ்வொருத்தரும் 100 பேருக்கு சமம். எதிரிகள் புரிந்து கொள்ளணும். இந்த துரோகத்தாலேயோ 100 யூடியூப் வீடியோக்களாலேயோ இல்லை 100 பேரை எடுத்து பேட்டி போடுறதாலேயோ நாம் தமிழர் கொண்டிருக்கிற கொள்கையவோ லட்சியத்தையோ சித்தாந்தத்தையோ தத்துவத்தையோ எவனாலையும் நொறுக்க முடியாது என்பதை தலைவர் பிறந்த நாளை நாம் உறுதியேற்போம். அண்ணன் சொல்லுவாங்க, எறும்பு கதை. எல்லா ஆற்றலையும் தன்வயப்படுத்துவதுதான் தலைவருடைய பண்பு. தலைவர் எத்தனையோ பேரை நம்பினாரு. தலைவர் ஆக்டிவா இருக்கும் போது, தலைவர் செயல்பாட்டில் இருக்கும் பொழுது, தலைவர் பலபலத்தோடு இருக்கும் பொழுது எல்லோரும் போனார்கள், தலைவன் புகழ் பாடினார்கள். தலைவன் சரிந்து கொண்டிருக்கிற பொழுது, இயக்கம் சரிந்து கொண்டிருக்கிற பொழுது ஒருவர் போனார். தலைவன் படைபலத்தோடு இருக்கும் போது போன எல்லாரும் எங்கே நிற்கிறார்கள்? தலைவன் சரிந்து கொண்டிருக்கும் போது போன எங்கள் அண்ணன் சீமான் எங்கே நிற்கிறார் என்பதை தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். போனாங்க, போனவங்க எல்லாம் யார் தலைவரை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நின்றார்களோ அவர்கள் பக்கம் அண்ணன் சீமான் 2009 நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தலைவர் படம் போட்ட சுவரொட்டி ஒட்டியதுக்கு திருச்சியிலே 15 பேர் கைது. இன்றைக்கு தமிழ்நாட்டின் தலைவன் படம் இல்லாத தெருவில்லை. இதுதான் அண்ணன் சீமானுடைய அரசியல் கிடைத்த வெற்றி. தலைவர் அண்ணனிடத்தில் சொன்னாராம், தலைவர் ஒரு 5000 பேரை எனக்காக உன்னால் திரட்ட முடியுமா தம்பி என்று. என் அன்பிற்குரிய தலைவரே, நீங்கள் இருந்தாலும் இறந்தாலும் எங்களுக்கு தலைவன் தான். நீங்கள் உங்களுக்கு இப்போது உண்மையிலே தலைவன் என்று ஒருவர் இருந்திருந்தால், தலைவர் பார்த்து கொண்டிருந்தால் இந்த அரங்கத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து தலைவர் ஆனந்த கண்ணீர் வடித்திருப்பார். என் தம்பி சொன்னதை செய்து காட்டி விட்டான், நான் சொன்னதை விட 100 மடங்கு கூட்டத்தை எனக்காக திரட்டி விட்டான் என்று தலைவர் புலங்காகிதம் அடைந்திருப்பார். ஒருவேளை 2009 நாம் இருந்திருந்தால் தலைவர் நாட்டையே அடைந்திருப்பார். அது கூடவில்லை. அதற்கு முன்னாடி வந்த எல்லோரும் துரோகம் செய்தார்கள். அண்ணன் ஏன் கொண்டாட வேண்டும், ஏன் அண்ணனின் பக்கம் நிற்க வேண்டும் ஒரே ஒரு சான்று, எல்லாத்திலையும் அவர் விட்டுக் கொடுப்பார்.
எல்லாத்தையும் மன்னிப்பாரு. ஒரே ஒரு விஷயத்தை அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி நான் என் பார்த்ததே கிடையாது. என்ன தெரியுமில்ல? தலைவர் படம். தலைவர் படத்தில் எங்க அண்ணன் காம்ப்ரமைஸ் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. என்ஐஏ சோதனை வந்தது, திமுகவிடம் சோதனை போனாங்க, அங்க பிணவரைக்குள்ள பணம் எடுத்தாங்க, கட்டுக்கட்டாக ஆவணம் எடுத்தாங்க. சீமான் தம்பிகள் வீட்டிலே ரைடு வந்தது, சோதனை வந்தது. என்ன எடுத்தாங்க? தலைவர் புத்தகம் எடுத்தார்கள். புத்தகத்தை எடுத்துவிட்டு என்ஐஏ அதிகாரிகள் என்னிடத்தில் கேட்டார்கள், தம்பி இடும்பாவனம் கார்த்திகிடத்திலும் அதைத்தான் கேட்டார்கள். நாங்க எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம், நாம் தமிழர் கட்சி ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் பண்றீங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம், ஒரு ஜனநாயக அரசியல் பண்றீங்க அப்படிங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம், சீமான் வெல் ஆர்கனைஸ்ட் லீடர் அப்படிங்கிற எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை, ஏத்துக்கிறோம். இது என்ஐஏ அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் எனக்கு சொல்லியது, ஏத்துக்கிறோம். ஒன்னே ஒண்ணு மட்டும் உங்க அண்ணன் சொல்லுங்க, உங்க தலைவர்கிட்ட சொல்லுங்க. தலைவரே இல்லை, தலைவர் எங்களுக்கு தேசிய தலைவர் தான், எங்க அண்ணன் சொல்றேன், உங்க அண்ணன் கிட்ட சொல்லுங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும், இந்த உறுப்பினர் அட்டையில தலைவர் படத்தை மட்டும் எடுக்க சொல்லிருங்க, அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னாரு. அண்ணன் அப்படி வந்து சொன்னேன், அண்ணன்ட்ட அப்படி ஒரு கட்சியே எனக்கு தேவையில்லை என்று எங்க அண்ணன் சொன்னார். நான் அந்த அதிகாரிகிட்ட சொன்னேன். ரெண்டாவது முறை சோதனைக்கு கூப்பிட்டாங்க, இல்ல திருப்பி கூப்பிட்டாங்க. அப்ப சொன்னேன், இந்த மாதிரி அவர் சொன்னதை சொல்லல, நீங்க சொன்னீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இதை நீங்க போய் அவர்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு. அவருடைய தலையை புரிஞ்சுட்டாரு. என் வீட்டுக்கு போன ரெய்டியா அவர் வீட்டுக்கு போலன்னு கேட்டேன். அதுக்கும் அவர்கிட்ட பதில் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சி என்பது இந்திய நிலப்பரப்புல ஒழுக்கத்தை கட்டமைக்கிற ஒரு அரசியல் ராணுவம் என்பது என்ஐஏ அதிகாரிகளுக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். ஆனால் எதை பார்த்து பயப்படுறான்? 8.2 வாக்க பார்த்து பயப்படல, தலைவர் படத்தை பார்த்து பயப்படுறான். எனக்கு முன்பாக பேசி சொன்னது போல சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் அண்ணன் தலைவருடைய படம் போட்டு மட்டுமல்ல, தமிழர் நிலத்திலே துரோகிகளை சிலைகளை உடைத்து தலைவர் பழைய சிலைகளை நிறுவுகிற காலத்தை உருவாக்குவோம். இந்த துரோகத்தை கருவறுத்து தலைவர் பிறந்த நாளிலே 70வது பிறந்த நாளிலே சத்தியம் செய்வோம். 2026 சட்டமன்ற தேர்தலை வெல்ல வைத்து நம் அண்ணன் செந்தமிழன் சீமானை அரியணை ஏற்றுவது மட்டுமே நம் தலைவருக்கு நாம் செய்கிற உண்மையான பிறந்த நாள் வாழ்த்தாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
அண்ணனை மேடைக்கு அழைக்கிறோம்.